சாட் வரல. இப்போ வருது சிஸ்டர். அப்ப சாட்டே வரல. லாஸ்டா நீங்க ஹலோ சிஸ்டர் நீங்க அகிலாவை சொன்னீங்க இல்லையா? ஹலோ சிஸ்டர் நீங்க அவ்வளோ. அதுக்கப்புறம் சாட் எதுவுமே எனக்கு வரல. தம்பி என்ன பண்ணிட்டான், ஒய்ஃபை பிளக் இருக்குல்ல, அதை பிடிச்சி இழுத்துட்டான் போல இருக்கு. அதுக்கப்புறமா அதை போட்டு ஆன் ஆகி அதுக்கப்புறம் வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சா. சரி ஓகே சொல்லிட்டு திரும்ப இது கொடுத்தா வரவே இல்லை. மெசேஜ் எதுவுமே வரல எனக்கு சேட்டிங்லாம். ஹாய், லைவ்ல இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க. என்ன பண்றீங்க உஷா? நீங்க தான் ஃபர்ஸ்ட் லைக் உஷா. நீ அதுதான் என்ன சொல்றாங்க? ஏய் வர வர பயம் பார்த்துக்கோங்க. படுத்துட்டு இருக்கீங்களா? Okay okay Usha. என்னால சமாளிக்க முடியல உஷா. ரொம்ப உடம்பு ஒரு மாதிரி ரொம்ப டயர்டா இருக்கு. ரொம்ப பண்றாங்க எல்லாருமே. என்ன கத்த வேணாம்னா அப்பதான் அவ கத்துறா, இவன் அப்பதான் விளையாடுறான். சரி ஓகே, அவரை பார்த்துக்க சொல்லி கொஞ்ச நேரம் பார்க்கறேன்னு இருக்காரு. செகண்ட் லைக் யாரு? இப்போ வருதா சிஸ்டர்? அகிலா சிஸ்டர் வருது சிஸ்டர். ஐயோ எனக்கு அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல சிஸ்டர். அந்த மாதிரி என்னை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க இவங்க ரெண்டு பேருமே. Okay okay sister, thank you. First like இன்னைக்குங்க, thank you. Hi Akila. இப்படிதான் நீங்க hi Akila sister, hello Akila sister. நீங்க முதல்ல குட்டீஸ் அப்படிதான் சிஸ்டர். முடியல சிஸ்டர். அப்பா வருதா மெசேஜ் கேட்குறீங்க? வருது சிஸ்டர், வருது சிஸ்டர், இப்போதான் வந்தது. ஏன்னா அது க்ளோஸ் பண்ணி திரும்ப இது புதுசாக ஆரம்பிச்சாலும் அதெல்லாம் வந்திருக்கு. ஹாய் ஹலோ, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? செல்வமணி, ஆ செல்வமணி அண்ணா, ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? மூணாவதா லைக் பண்ணியிருக்காங்க, யாருன்னு தெரியல. அகிலா சிஸ்டர், உங்களை உஷா சிஸ்டர் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க அகிலா சிஸ்டர். நான் சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா? நான் தான் கர்ட் ரைஸ் சாப்பிட்டேன்னு சொன்னேன் நான் சிஸ்டர். லைவ்ல இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க.
Okay okay sister. லைவ்ல இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. Okay sister, thank you. பசங்க ஸ்கூல் கிளம்பிட்டாங்களா? வந்துட்டு எப்போ வருவாங்க சிஸ்டர்? நேத்துல நான் அந்த கேள்வி கேட்குறேன். மூணு மணிக்கா நாலு மணிக்கு வருவாங்களா சிஸ்டர்? உஷா சிஸ்டர். பாப்பா today leave. Okay okay sister. என்ன இன்னைக்கு தேர்ஸ்டே லீவு உங்களுக்கு? நீங்க லீவ் போட்டீங்களா இல்லை அவங்க ஸ்கூல் லீவ் விட்டாங்களா சிஸ்டர்? பாப்பா ஸ்கூல்ல C M meeting. Okay okay sister. அதனால லீவ் விட்டுருக்காங்க. சரி விடுங்க. நீங்க ஆல்ரெடி ஒர்க் இருந்துச்சுன்னீங்க. அதில் நீங்கள் பாப்பா ஸ்கூல் எல்லாம் கிளப்பி விட்டுனா இன்னும் கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்துக்கும்ல. லீவ் விடுறது நல்லதா.